பத்தாவது வயதில் அறியாமையாயிரு, இருபதாவது வயதில் அழகாயிரு, முப்பதாவது வயதில் ஆற்றலாயிரு, நாற்பதாவது வயதில் சம்பாதித்து கொண்டு இரு, ஐம்பதாவது வயதில் அனுபவமாயிரு, அறுபதாவது வயதில் அமைதியாயிரு, எழுபதாவது வயதில் சந்ததிகளோடு இரு, எண்பதாவது வயதில் சன்னதிகளோடு இரு, எல்லா வயதிலும் கடவுளோடு இரு. ஆம், இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் விழா வாழ்த்துக்களை அமர்ந்திருக்கின்ற அருள் பணியாளர்கள் சார்பாக தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதிலும் சிறப்பாக நம்முடைய புதுநன்மை பெற இருக்கின்ற சிறார்கள், இவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இடையிலே ஒரு சில கேள்விகள் உண்டு, சரியா? இந்த திருவிழா காலங்களில் கணவன்மார்களுக்கு இரண்டு கேள்விகள் அடிக்கடி வருவது உண்டு மனைவிகள் மூலம். முதல் கேள்வி, எங்க திருமண திருவிழாக்கு கோயிலுக்கெல்லாம் வர்றதுக்கு துணியே இல்லை, முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, துணி வைக்க இடமே இல்லை, அப்படிதானே? நிச்சயமாக கணவர்மார்கள் இதை கேள்வி கேட்டிருப்பீர்கள், அனுபவித்திருப்பீர்கள். ஆடம்பரங்களை விட ஆன்மீகம் தேவை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஒரு அருமையான ஒரு சிந்தனையை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்பாக நற்கருணை பற்றி ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். கிபி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதிலே திருத்தந்தை முதலாம் கிரகோரி அவர்கள் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நற்கருணை வழங்கி கொண்டிருக்கின்றார். நன்மை தயாரிக்கின்ற ஒரு சகோதரி அந்த நற்கருணை பவனியிலே கலந்து கொண்டு அப்படி நடந்து வரும் பொழுது, ஆனால் அவருடைய செய்கைகள் சற்று வித்தியாசமாக இருந்தது. ஒரு நம்பிக்கை இல்லாமல், ஒரு பயபக்தி இல்லாமல், ஏனோதானமாக சிரித்து கொண்டு அப்படியே நடந்து கொண்டு வருகிறார் நன் நற்கருணை வாங்க. இதை பார்த்தவர் அவருக்கு நற்கருணை கொடுக்காமல் அப்படியே அனுப்பி வைக்கின்றார். அந்த நற்கருணையை ஒரு கிண்ணத்தில் வைத்து அப்படியே அங்கே ஒரு ஓரத்தில் அதிலே வைக்கின்றார். திருப்பலி முடிந்த பிறகு அதை பார்க்கும் பொழுது ஆண்டவரினுடைய சதையாக அது மாறி இருந்தது. நிறைய நாடுகளில் இதே மாதிரியான புனிதமான நிகழ்வு நடந்திருக்கின்றது. ஆனால் வரலாற்றில் நடந்த முதல் நிகழ்வு இதுதான். அன்பிற்கினியவர்களே, எவ்வளவோ புதுமைகள் ஆண்டவர் நடத்தி இருக்கின்றார், எவ்வளவு அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கின்றார். ஆனால் இந்த நற்கருணை தான் ஆண்டவர் செய்த எல்லா புதுமைகளிலும் மிகச்சிறந்த ஒரு புதுமை. ஆண்டவர் செய்த புதுமைகள் அனைத்துமே காலத்திற்கு வரையறுக்கப்பட்டது. அவர் வாழ்ந்த காலத்தில் குருடனுக்கு பார்வை, நடக்க முடியாதவனை நடக்க வைத்தார், இறந்தவனுக்கு உயிர், இது அனைத்துமே ஆண்டவர் வாழ்ந்த காலத்தில். ஆனால் இந்த புதுமை மட்டும் உலகம் முடியும் வரை ஒவ்வொரு இடங்களிலும், ஒவ்வொரு நாட்டிலும், ஒவ்வொரு மொழியிலும் அன்றாடம் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த நற்கருணையை நாம் எப்படி, என்ன மனதோடு, எந்த நிலையோடு நாம் அதை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம்? கானாவூரில் ஆண்டவர் செய்த முதல் புதுமை, தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். எனது நேரம் இன்னும் வரவில்லை என்று சொன்னவர் ரா உணவின் போது எனது தனது நேரத்தை அவர் அறிந்தவராய் அங்கே தண்ணீரை ரசமாக மாற்றியவர். அந்த ரசத்தை அவர் தனது உடலாக, விருந்தினர்கள் அனைவருமே வயிறார பருகினார்கள் கானாவூர் திருமணத்திலே. அதே போன்று உலகம் முடியும் வரை நாம் அனைவரும் அவருடைய உடலையும் இரத்தத்தையும் பருக வேண்டும் என்று நமக்காக அவர் ஒரு அற்புதமான ஒரு புதுமையை அவர் செய்து சென்றிருக்கின்றார். ஆகவே அந்த ஒரு உன்னதமான ஒரு நற்கருணையை நாம் எந்த மனநிலையோடு, மீண்டும் மீண்டுமாக அதே சிந்தனைத்தான் உங்கள் முன்பாக வைக்கின்றேன். இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்த பொழுது அவர்களை மீட்டு கொண்டு வந்த அந்த கடவுள் அவர்கள் பசியாக இருக்கும் பொழுது முணுமுணுத்தார்கள், இதற்கு நாங்கள் பேசாமல் அடிமைகளாகவே நாங்கள் அங்கே இருந்திருப்போமே, எதற்கு எங்களை இப்படி கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்று. கடவுள் அவருடைய கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு மன்னா பொழிந்தார். உண்பவர்களுக்கு அவருடைய வாய்க்கேற்ற சுவையாக அதை கொடுத்தார். புளிப்பு என்றால் புளிப்பாக, இனிப்பு என்றால் இனிப்பாக, கசப்பு என்றால் அவருடைய வாயின் சுவைக்கேற்றவாறு கொடுத்தார். ஆனால் அந்த மக்கள் அதை அறிந்துவிட்டு சொன்னது, அந்த மன்னாவை ஒரு அருவருப்பாக அதை பார்க்கின்ற அவருடைய மனநிலை, அவருடைய குரல் இருந்தது. இதை கேட்ட பிறகு அவருடைய அவர்களுக்கு நடந்த சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு வாசித்தீர்கள் என்றால் நிறைய பேர் அங்கே அவர்கள் இறந்தார்கள்.
ஆகவே உயிருள்ள மன்னாவை நாம் அன்றாடம் திருப்பலியிலே நாம் உண்கிறோமே. புனித பவுல் சொல்வது போல, தகுதி இல்லாமல் நாம் நற்கருணை நாம் உண்ணும் பொழுது ஆண்டவருக்கு எதிராக நாம் பாவத்தை செய்கிறோம் என்று. ஆகவே சிந்தித்து பாருங்கள். நம்மில் நிறைய பேருக்கு ஜெபிப்பதற்கு நேரமில்லை, திருப்பலிக்கு வர நேரமில்லை. திருப்பலி ஏழு மணி என்றால் ஏழரைக்கு தான் நாம் வீட்டிலிருந்து எந்திரிக்கிறோம். ஆனால் ஒரு மேட்ச் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக பார்க்குறோம், ஒரு சீரியலை நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம், ஒரு ஷாப்பிங் ஃபுல்லாக அங்கேயே இருக்கிறோம், போர் அடிக்கவே செய்யாது. ஆனால் நமக்கு இந்த ஆன்மீக காரியங்களிலே விவிலியத்தில் வருகின்ற வார்த்தைகளை நாம் மறந்து விடுகின்றோம். ஆண்டவருக்காக நேரங்களை ஒதுக்கும் பொழுது நம்முடைய வாழ்நாட்கள் அதிகமாக்கப்படுகின்றது என்பதை மறந்து விடுகின்றோம். ஆண்டவரை நாடி தேடும் பொழுது நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு குறைவும் இல்லை என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். ஆண்டவரை நாம் தேடாமல் இருக்கும் பொழுது வாழ்வில் குறைகள், வாழ்வில் சங்கடங்கள், வாழ்வில் துன்பங்கள், பாரங்கள், சோதனைகள், தடைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் யாரெல்லாம் ஆண்டவரை நாடி தேடுகின்றார்களோ அவருடைய வாழ்வில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. மகிழ்ச்சி நிறைந்த, ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. சரி, பிள்ளைகளுக்கு ஒரு கேள்வி. நற்கருணை வாங்கிய பிறகு முதலில் ஆண்டவரோடு என்ன பேசுவீங்க? ஏதாவது ஏதாவது ஒரு ஆள் என்ன ஆண்ட நற்கருணை வாங்கின உடனே என்ன பேசுவீங்க ஆண்டவர்கிட்ட? ஒன்றும் பேச மாட்டீங்களா? ஒன்றும் பேச மாட்டீங்க. வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருவீங்களா? என்ன பேசுவீங்க? இதே கேள்வியை இரண்டாயிரத்தி ஐந்திலே மறைந்த திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் கேட்டார். அவர் கேட்ட பிறகு அந்த பிள்ளைகள் ஒரு சில பதில்களையும் சொன்னார்கள். அந்த நேரத்திலே அவர் முதல் முறையாக நற்கருணை வாங்கும் பொழுது அவர் பேசிய வார்த்தையும் அப்படியே பகிர்ந்து கொண்டார். அவர் சொன்ன வார்த்தை, Stay with me Jesus forever. என்னோடு எந்நாளும் தங்கும் ஆண்டவரே. என்னோடு தங்கும் ஆண்டவரே அல்ல, என்னோடு எந்நாளும் தங்கும் ஆண்டவரே. இதில் இரண்டு முக்கியமான அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, அவர் நற்கருணை ஆண்டவர் மீது கொண்டிருந்த அன்பு. இரண்டாவதாக, அவருடைய இதயத்தில் ஆண்டவருக்காக எந்நாளும் ஒரு இடம் உண்டு. இந்த இரண்டையும் அவர் தன்னுடைய வாழ்வின் இறுதி வரை கடைபிடித்தார்.
நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். செடி கிளையோடு இருக்க வேண்டும், அப்பொழுதுதானே கனி தரும். ஒருவேளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், முதல் முறையாக சந்திரனிலே கால் வைத்தவர்கள் யாருன்னு கேட்டால் சொல்லுவீங்க. யாரு? யாருமா? பதிಲು சொல்லுங்க, பெரிய கஷ்டமான கேள்வி இல்லையே. யாரு? ஆம்ஸ்ட்ராங். அவரோடு இன்னொரு மனிதர் போனார் இல்லையா, அவர் பேர் தெரியுமா? ஆல்ட்ரின். Very good. அன்பிற்கினியவர்களே, அவர் கையில் இரண்டு முக்கியமான முக்கியமான இரண்டு புனித பொருட்களை எடுத்து சென்றார். ஒன்று விவிலியம், இன்னொன்று ஆயரோட அனுமதியோடு பங்கு தந்தையினுடைய வழிகாட்டுதலோடு நற்கருணையும் அவர் கொண்டு சென்றார். அந்த சின்ன பாத்திரம் ஃபிக்ஸ் என்று சொல்வார்கள், அதற்குள் வைத்து கொண்டு சென்றார். அங்கே கால் வைத்த பிறகு அவர் உள்ளே தான் இருந்தார். அப்போ அந்த ரேடியோவிலே அவர் பேசும் பொழுது விவிலியத்திலே வாசித்த அந்த வார்த்தை இதுதான், திராட்சை செடி, அந்த ஊமை தான் வாசித்தார். வாசித்த பிறகு ஆண்டவரோடு யாரெல்லாம் இணைந்திருக்கின்றார்களோ இதே போல மாபெரும் வெற்றிகளையும் சாதனைகளையும் நீங்கள் புரிய முடியும் என்று. எனவே நாமும் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். எனவே அன்பிற்கினிய எல்லாருக்கும் சேர்த்துதான், அதிலும் குறிப்பாக இந்த பிள்ளைகளுக்கு ஒரு மூன்று முக்கியமான செய்திகளை சொல்லிவிட்டு அமரலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, நற்கருணை ஆண்டவர் மீது நீங்கள் தணியாத தாகம் கொண்டிருக்க வேண்டும். நற்கருணை தான் நம்முடைய வாழ்வின் ஊற்று என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். புனித குழந்தை தெரசா அவருக்கு ஆண்டவர் காட்சி கொடுக்கும் பொழுது இவர் ஆண்டவரிடம் கேட்கின்றார், ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன பதில், அன்றாடம் திருப்பலியில் நீ பங்கெடுத்தாலே போதும் என்று. அப்ப நாம் ஆண்டவருக்கு நன்றி உள்ளவராக நாம் இருக்க வேண்டும் என்றால் பெரிய பெரிய காரியங்களை செய்ய வேண்டாம், அன்றாடம் ஆலயத்திற்கு வந்தாலே போதும். அண்மையிலே பதினைந்து வயது சிறுவனுக்கு புனிதர் பட்டம், காத்லியோகஸ், பதினைந்து வயது தான் புனிதர் பட்டம் கொடுத்தார்கள். எவ்வளவு பெருமை. அப்போ அவருடைய பெற்றோரிடம், தாயிடம் கேட்கின்றார்கள், எப்படி இவ்வளவு ஒரு அழகாக உங்களுடைய குழந்தையை வளர்த்திருக்கின்றீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த தாய் சொன்ன பதில் தான் உண்மையிலே ஆச்சரியமாக இருந்தது. நான் என்னுடைய மகனுக்கு எதுவுமே செய்யவில்லை, எதுவுமே செய்யவில்லை, ஒன்றே ஒன்றுதான் நான் செய்தேன். ஒவ்வொரு நாளும் நான் ஆலயத்திற்கு திருப்பலிக்கு நான் கூட்டிக் கொண்டு வருவேன், வேறு எதையுமே நான் செய்யவில்லை. நீங்கள் நம்பினால் நம்புங்கள். இப்படியே அவர் சொல்கின்றார். பாருங்கள், திருப்பலியினுடைய மேன்மையை பார்த்தீர்களா? தந்தை பியோ சொல்வார், சூரியன் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது, இயங்கும். ஆனால் திருப்பலி இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. அந்த அளவிற்கு அதிசயம் அற்புதம் அன்றாடம் திருப்பலியிலே நடந்து கொண்டிருக்கின்றன. புனவந்தர் அழகாக சொல்வார், கடல் மணலை கூட நீங்கள் எண்ணிவிடலாம், ஆனால் திருப்பலி நடக்கின்ற அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களால் எண்ணிவிடவே முடியாது என்று. ஆகவே அப்படிப்பட்ட உன்னதமான திருப்பலியிலே நாம் எப்படி பங்கெடுக்கின்றோம்? முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு நாம் ஆண்டு இந்த திருப்பலியிலே பங்கெடுக்க வேண்டாமா? எனவே இது முதல் செய்தியாக நற்கருணை நாதரிடம், நற்கருணை ஆண்டவரை உங்களுடைய மையமாக கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவதாக ஜெபமாலை. ஜெபிக்கின்ற ஒரு வீரனாக, ஒரு பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, ஜெபமாலை மூலம் உங்களுடைய வாழ்வில் வருகின்ற எல்லா வகையான தீமைகளையும் நீங்கள் அகற்ற முடியும். ஜெபமாலை உங்களுக்கு நேரடியான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றன. எனவே ஜெபிக்கின்ற பிள்ளைகளாக. மூன்றாவதாக உங்களுடைய சரீரத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளம் தூய ஆவி வாழும் இல்லம். இப்பொழுது உங்களுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஏதோன் தோட்டத்தை போன்று இருக்க வேண்டும். பாவத்தில் விழுவதற்கு முன்பாக ஒரு ஏதோன் தோட்டம் இருந்ததே, அதே போல இருக்க வேண்டும். அன்போடு, இறை அன்போடு இருக்க வேண்டும். நல்ல நிறைய நிறைய நேர்மறையான காரியங்களால் உங்களுடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும். மனித நேயத்தோடு உங்கள் இல்லத்தை நிரப்ப வேண்டும். பரிவன்பு, பிறர் அன்பு என்று நிறைய காரியங்களோடு உதவி செய்தல், சேவை செய்தல், அர்ப்பண வாழ்வு, தியாகம் என்ற நல்ல நல்ல காரியங்களோடு உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் நிரப்ப. இந்த மூன்றையும் நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வு ஆசீர்வாதமான வாழ்வாக இருக்கும். அன்பிற்கினியவர்களே, இந்த நாளிலே நாம் சிந்திக்கின்றோம் மனித நேயம். மனித நேயம் என்பது என்ன? எனக்கு வலிப்பதை போன்று எனக்கு வலிப்பதை போன்று மற்றவருக்கும் வலிக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். அதுதான் மனித நேயம். ஒரு சின்ன ஒரு நிகழ்வு தான். ஒரு பணக்கார ஒரு மனிதர் மழையா மழையிலே நடந்து கொண்டிருக்கின்றார். அவர் விலையுயர்ந்த ஒரு செருப்பை அணிந்து கொண்டிருக்கின்றார். அப்போ அந்த செருப்பு விலையுயர்ந்ததாக இருந்தது என்று இருக்கின்றது என்றதால் அதை கிழிந்து விடுமோ என்று நினைத்து ஒரு பக்கத்தில் ஒரு வீட்டில் வாசல்ல கழட்டி விட்டுட்டு சொல்றாரு, இப்படி மழையா இருக்குது, அதனால அந்த செருப்பை மட்டும் நான் அதில் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஐயோ, உங்க செருப்பு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்தால் எவ்வளவு பெருமை எனக்கு, பார்ப்பவர்களும் இவரோடு நான் உறவு வைத்துக் கொள்கிறேனே என்று எல்லாரும் என்னை புகழ்ந்து பேசுவார்கள், எனவே இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம் என்று. அதே பணக்காரர் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு இறந்து போகின்றார். அந்த மனிதரை அப்படியே அந்த பாடியை தூக்கிட்டு அப்படியே போகும்போது அதே வீட்டு முன்பாக வைக்கும் பொழுது அந்த மனிதர், அந்த வீட்டு உரிமையாளர் வெளியே வந்து சொல்கின்ற பதில், யாரோட பணத்தை யாரு முன்னாடி வைக்கிறீங்க, எடுத்துட்டு போங்க.
இதுதான் மனித நேயமா? ஒரு செருப்புக்கு இருக்கிற மரியாதை கூட இறந்த பிறகு நமக்கு இல்லை. இதுதான் மனித வாழ்வு. எனவே இந்த வாழ்கின்ற இந்த வாழ்வில் மனித நேயத்தோடு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டாமா? எனக்கு வலிப்பது போல மற்றவருக்கு வலிக்கும். நான் பசியா இருக்கும் பொழுது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருந்ததோ அதே போல அருகில் இருப்பவருக்கு கஷ்டம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் துன்பத்தில் இருக்கும் பொழுது எவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கணும் அதே போல மற்றவர்களுக்கு இருக்கும். மற்றவருடைய கண்ணீரை துடைக்கின்ற அந்த கரத்தை நாம் நீட்ட வேண்டாமா? ஆகவே மனித நேயத்தோடு ஆண்டவர் இயேசு அதைத்தான் செய்தார். மக்களை பார்க்கும் பொழுது பரிவை கொண்டார். அவர்கள் பசியாக இருக்கும் பொழுது, ஆயிரில்லாத ஆடுகளாக இருக்கும் பொழுது இரக்கம் கொண்டார். நிறைய புதுமைகளை மனித நேயத்தோடு அவர் செய்தார். அனைவரையும் சமமாக பார்த்தார். அவரும் அபிரகாமின் மகன்தானே என்ற எண்ணத்தோடு அவர் பார்த்தார். ஆகவே அவருடைய சீடர்களாக இருக்கின்ற நாம் அந்த மாதிரியான ஒரு நிலையில் மற்றவர்களை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் சமுதாயத்திலே நடக்கின்றது, குடும்பங்களிலே பிரமாணிக்கம் இல்லாமல் கணவனை கொல்கின்ற ஒரு நிலை, மனைவியை கொல்லுகின்ற நிலை, கருவிலை சிசு கொலை, கருணை கொலை, முதியவர்களை இப்பொழுதெல்லாம் தூக்கி குப்பையிலே போடுகின்ற அவலங்கள் அன்றாடம் அரங்கேறிக்கொண்டே இருக்கு, நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கின்றது அந்த எண்ணிக்கை. எங்கே போனது மனித நேயம்? ஆகவே மனித நேயத்தோடு நாம் வாழ்வோம். அருகில் இருக்கின்ற மனிதர்களுக்கு நம்மாலான சிறு சிறு உதவிகளை நாம் செய்வோம். அருகில் இருக்கின்ற மனிதனுடைய கண்ணீர்களை துடைப்போம். நம்முடைய சங்க இலக்கியத்திலே அழகாக இருக்கின்றது, யாவருக்குமாம் இறைவனுக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்பவருக்கு ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் ஒரு இன்சொல் போதுமே என்று அழகாக சொல்வார். அதாவது பசுவிற்கு ஒரு சின்ன ஒரு உதவி செய்யுங்க. உண்ணும் பொழுது யாராவது பசியா இருந்தால் அவர்களுக்கு கொஞ்சம் ஏதோ கொடுங்க. அப்படி எதுவுமே என்னால் முடியலைன்னா, எதுவுமே முடியலைன்னா ஒரு இன்சொல், ஒரு சொல் போதுமே, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தைகளை கூறலாமே. அதிலும் மனிதநேயம் அடங்கியிருக்கின்றது அன்பிற்கினியவர்களே. ஆனால் வார்த்தைகளால் நாம் பல பேரை கொன்றுகின்றோமே, வார்த்தையாலே மற்றவருடைய மனங்களை நாம் ரணமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றோமே, வார்த்தைகள் எத்தனை பேருடைய மனங்களை புண்களாக நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோமே. எங்கே போனது மனித நேயம்? நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நெறிகெட்ட மனிதர்களை நினைத்து என்ற வார்த்தைகள் தான் நமக்கு காதுகளிலே ரிங்காரம் போல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சமுதாயத்திலே. எனவே அன்பிற்கினியவர்களை, சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்வில் மனித நேயத்தை நான் கடைபிடிக்கின்றேனா, மனித உரிமைகளை நான் பாதுகாக்கின்றேனா என்று சிந்தித்து பார்ப்போம். தொடர்ந்து ஆண்டவர் எப்படி இந்த நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தலைப்பிலே அவர் அழகாக வாழ்ந்தது போல நாமும் அவரை பின்பற்றுவோம், அவரை போல வாழ்வோம். தொடர்ந்து மனித நேயத்தை நாம் காப்போம். அந்த மனதை இறைவன் தர இந்த பலியில் சிறப்பாக நாம் வேண்டுவோம். ஆமென்.